Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவாராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 1ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல 4 மிளகு நம்ம கையில இருந்தாலே போதும். பல தலைமுறைகளா நம்மள வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்த கஷ்டங்கள் கூட ஒரு நொடியில தீரும். அது மட்டும் இல்லாம ஒரு ரூபாய் கடன் கூட மிச்சம் இல்லாத அளவுக்கு நம்மள பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரமும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம். இப்படி திருவோண நட்சத்திரம் புதன்கிழமையில வர்றது நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி இருக்கு. இந்த அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்தது. பொதுவா ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமின்னு 2 அஷ்டமி திதிகள் நமக்கு வரும். இந்த தேய்பிறை அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல வரக்கூடிய ராகு காலம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த ராகு கால நேரத்துல பைரவருக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையில இருந்து, எதிரி தொல்லைகள்ல இருந்து, இப்படி நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். இந்த வீடியோல நான் உங்களுக்கு கால பைரவருக்கான வழிபாடு பத்தி தான் சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இன்னைக்கு இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்யக்கூடாது. சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். இந்த வழிபாடை இன்னைக்கு செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில இப்ப நான் சொல்ற வழிபாடை நீங்க செய்யலாம். நான் உங்களுக்கு வீட்டுல இருந்து செய்ய வேண்டிய வழிபாடு பத்தி தான் சொல்ல போறேன். அதனால இந்த வழிபாடை இன்னைக்கு வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. இன்னைக்கு உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா, அதாவது சிவன் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா, ராகு கால நேரத்துல பைரவருக்கான அபிஷேகங்கள் நடக்கும். இன்னைக்கு ராகு கால நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் 12 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் நமக்கு இருக்கு. இந்த நேரத்துல பைரவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள்ல உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க கலந்துக்கோங்க. அப்படி கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க செவ்வரளி பூக்களை பைரவருக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி மிளகு தீபத்தை மறக்காம ஏத்தி வைங்க. 27ங்கிற எண்ணிக்கையில மிளக சிகப்பு நிற துணியில ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. இத உங்க வீட்டுல இருந்தே நீங்க ரெடி பண்ணிக்கிட்டு கோவிலுக்கு போகலாம். கோவில்ல போய் இந்த சிகப்பு நிற மூட்டைய அகல் விளக்குல வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த சிகப்பு நிற துணியவே திரியாக்கி அதுல நீங்க தீபத்தை ஏத்தி வைங்க. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி திதியிலையும் இந்த மிளகு தீபத்தை ஏத்தும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் எதிரி தொல்லையும் நீங்கும். இன்னைக்கு நிறைய பேரு கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுல இருக்கு. கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறீங்க. கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இதை விட சக்தி வாய்ந்த பரிகாரம் இல்லைன்னே சொல்லலாம். தொடர்ந்து 8 தேய்பிறை அஷ்டமி திதிக்கு இந்த மாதிரி மிளகு தீபத்தை நீங்க ஏத்தும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையறத நீங்களே கண்கூடா பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த மிளகு தீபம் நல்ல ரிசல்ட்டை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால நம்பிக்கையோட தேய்பிறை அஷ்டமி திதி நாள்ல இந்த மிளகு தீபத்தை ஏத்தி பாருங்க. உங்களால ராகு கால நேரத்துல கோவிலுக்கு போக முடியலன்னா கூட பரவாயில்ல, சாயங்கால நேரத்துல, அதாவது சாயங்காலம் 6 மணிக்கு மேல 8 மணிக்குள்ள உங்களால எப்ப கோவிலுக்கு போக முடியுமோ அப்ப கோவிலுக்கு போய் இந்த மிளகு தீபத்தை ஏத்தி வைங்க. சரி, இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் எதிரி தொல்லையும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு இந்த அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நம்ம வீட்டுல நாம செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 4 மிளகு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த வழிபாடை செய்யுங்க. தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த வழிபாடை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம எல்லார் வீட்லயுமே கால பைரவரோட திருவுருவ படம் இருக்காது. அதனால தனியா ஒரு அகல் விளக்கை எடுத்து வச்சு அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. எப்பயும் போல உங்க பூஜை அறைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. தனியா இப்ப நான் சொன்ன மாதிரி அகல் விளக்க கால பைரவருக்காக நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் கால பைரவர்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செய்யும் போது உங்க கையில 4 மிளக நீங்க வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற பைரவருக்கான காயத்ரி மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்கதிஷனாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத்.
ஓம் திகம்பராய வித்மகே தீர்கதிஷனாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்கதிஷனாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். இது கால பைரவருக்கான காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க 27 முறை 27 டைம்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்னா 108 தடவை 108 டைம்ஸ் நீங்க தாராளமா சொல்லலாம். இப்படி மந்திரத்தை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்குக்கு டைமண்ட் கல்கண்டு, உடைச்ச கடலை, ஏலக்காய், கிராம்பு, வெள்ளை மொச்சை, வெள்ளை கொண்டை கடலை இந்த மாதிரியான பொருட்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆனா கட்டாயமா உங்களோட இடது கையில லெஃப்ட் ஹேண்ட்ல 4 மிளக வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இப்படி மந்திரத்தை 27 முறை, அப்படி இல்லைன்னா 108 டைம்ஸ் நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க திரும்பியும் ஒரு தடவை பைரவர்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறம் உங்க கையில இருக்கக்கூடிய மிளகோட நீங்க உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நின்னுக்கோங்க. நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு இந்த மிளக உங்க தலைய சுத்திக்கோங்க. இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா 3 முறை சுத்துங்க. அதே மாதிரி வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா 3 முறை சுத்திட்டு மேல இருந்து கீழே 3 முறை ஏத்தி இறக்குங்க. இதுக்கப்புறமா உங்க கையில வச்சிருக்கக்கூடிய 4 மிளகையும் 4 திசைகள்லையும் நீங்க தூக்கி போட்டுருங்க. ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு மிளகை நீங்க தூக்கி போடுங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இன்னைக்கு சக்தி வாய்ந்த இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள்ல மிளக வச்சு செய்யக்கூடிய இந்த வழிபாடு நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்கும். மிளகுக்கு விஷத்தையும் கெட்ட சக்திகளையும் முறியடிக்கக்கூடிய தன்மை அதிகம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் எதிரி தொல்லையையும் கடன் பிரச்சனையையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு இருக்கு. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.